எல்லோருக்கும் ஸ்தோத்திர. இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
யாருக்கு பிறந்த நாள் அவனுக்கு?
யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவிலிருள் வந்து மூடிட, துக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கியும்மை கிட்டி சேர்வேன் வாக்கடங்கா நல்ல நாதா.
தூக்கல பாரு, சொன்னா ஃபேன் கூட்டி வச்சுக்கோ. என்னது? அவனுக்கு என்ன? கேட்கல.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமா.
என் மகனே, மகளே, உனக்கு எத்தனை பாடுகள், எத்தனை பிரச்சனை, எத்தனை லட்சம் கடன், கோடி கடன், எத்தனை நாட்களா இந்த வியாதியோடு புரண்டு கொண்டு இருக்கிறாய்.
தினேஷ் ஃபோன் பண்ணாரா? ஃபோன் எடுத்து எப்படி இருக்கு கையில் வந்துருச்சு?
ஹல்லேலூயா. ஒரு வாசலும் திறக்க மாட்டேங்கன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற மகனே, மகனே, சொல்ல முடியாத துயரங்கள், கடன்கள், நீ செபிக்க கூடாதா?
காலையில கையில் பரவாயில்ல. கவனிக்க கடைக்கு அப்படியா?
நீ தேவன் நோக்கி கூப்பிடக்கூடாதா?
அவனுக்கு வெக்க அடிக்காது போல.
ஒரு பாதையும் திறக்க மாட்டேக்குதே என்று சோர்ந்து போனாயோ?
பசங்களுக்கு அதெல்லாம் கூட்டி சொன்னா ஃபேனு கூட்டி வைக்க,
உன் செபம் பரலோகத்துக்கு பாதை போடும்.
ஃபேனு ஃபேனு கூட்டி வெக்கையா இருக்கு.
அந்த பாதையிலிருந்து உனக்கு ஆசீர்வாதம் வரும்.
வெக்க வெக்க சரியான வெக்க.
ஒரு பாதையும் இல்லையே, ஒரு வழியும் திறக்க மாட்டேக்குதே,
ஏன் இன்னொன்று இருக்கு நேமு, பிள்ளைங்க பேர் பிள்ளைங்க பேர் சொல்லுவாங்கல்ல.
எவ்வளவோ நான் முயற்சித்து பார்க்கேன், ஒரு அற்புதமும் நடக்க மாட்டேக்குதே. அல்ல, பொல்லாத மனிதர்கள் வாசலை அடைத்து விட்டார்களோ, பொல்லாத பிசாசு வாசலை அடைத்து விட்டானோ என்று சொல்லி புலம்புகிற மகனே, மகனே, உனக்கு தான் இந்த வார்த்தை கர்த்தர் அனுப்புகிறார்.
அவ பேர் அக்காவா? ஆ, ஆமா ஆமா. இல்ல, அது கேட்கல. நீங்க ரெண்டு பேர் தான் கேட்கல.
உன்னுடைய ஜெபம் பாதை போடும் மகனே, மகளே.
நீ ஸ்பெல்லிங் சொல்லு, ஸ்பெல்லிங் சொல்ல சொல்லுங்க.
ஹல்லேலூயா. அது சின்ன வீடோ பெரிய வீடோ, வாடகை வீடோ, ஏழையோ பணக்காரங்களோ, ஹல்லேலூயா, யாராக இருந்தாலும் அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த ஜெபம் பாருங்க பாதை போட்டுக்கிட்டே மேலே போகும்.
போயிட்டு அங்கிள் வந்துடுவியா அப்படின்னாரு. வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, வந்துடுவேன். வந்துடுவேன் பிரதீஷ் டே 2ஆம் தேதி அப்படின்னு
அந்த பாதையிலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும்.
பிரியாணி பேசுகிற மாதிரி இருக்குது, குரல் வேற மாதிரி இருக்குது அப்படின்னாரு.
அந்த பரலோக கதவு உங்களுக்கு திறக்கப்படும்.
கோல்டாக இருக்குது பழசு கோல்டு அதான் சார்
ஹல்லேலூயா. அந்த பரலோக வாசல் உங்களுக்கு திறக்கப்படும்.
அப்படியா?
மகளே, மகனே, நீ ஏன் சோர்ந்து போனா?
நான் வேற ஃபஸ்ட்டு லின்சியான்னாரு.
தொடர்ந்து நீ ஜெபம் பண்ணு, தொடர்ந்து நீங்கள் வேதத்தை வாசிங்க.
நான் நேம் சேவ் பண்ணிக்கல.
அந்த பாதையில் இருந்து உங்களுக்கு ஹல்லேலூயா ஆசீர்வாதம் இறங்கி வரும்.
உடனே ஹலோ நீங்கள் அப்படின்னாரு. அங்கிள் ஜிஎஸ்கே. ஐயோ,
ஹல்லேலூயா.
என்னடா கடைசி வந்து தெரியல மாதிரி பேசுகிறாரு.
என்னுடைய வாழ்க்கையிலும் நான் அப்படிதான் பாட அனுபவித்தேன்.
பிள்ளைகள் திருமண வயது வந்தாச்சு, திருமணம் பண்ணணும்.
நான் சேவே பண்ணியிருக்கல
கணவன் படுத்த படுக்க ஒரு வழியும் இல்லை, தங்கம் இல்லை, இருந்த தங்கெல்லாம் பேங்கு போயிட்டு, பணம் இல்லை, மரண படுக்க கணவன்.
ம் நீ
ஹல்லேலூயா. இனி எப்படி வாழ முடியும்? சொந்த ஊரை பார்த்து போகணும், புலம்பணும்.
ஆமாம் ஆமாம், நீ கேட்கணும், நீ கேட்க மாட்டேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதம் எங்கள் பிள்ளைகள் மேலே இறங்கி வந்தது.
ம் வந்துடுவேன். சரி வந்துடுவேன்.
திருமணம் நடந்தது.
வந்துடும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி தைரியமாக உங்கள் மத்தியில் பேசி கொண்டு இருக்கிறேன்.
கையோட வச்சுக்கிட்டேன்னா வச்சு பத்து மணிக்கு வேண்டேன்.
ஹல்லேலூயா. அந்த பாதை எந்த பிசாசும் அடைக்க முடியாது. அந்த பாதை எந்த மந்திரவாதமும் தடுக்க முடியாது.
சரி, ஓகே, ரைட்டு.
எந்த பொல்லாத மனிதன் தடுக்க முடியாது.
சரி அங்கிள், வந்துடுவேன் அங்கிள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அங்கிள்னால அப்புறம் அடுத்த அங்கிள் காலையில் நேம்.
இன்னைக்கு உங்களுடைய ஜெபம் அந்த விண்ணகத்துக்கு பரலோகத்துக்கு பாதை போடும் தெய்வ பிள்ளையே, நீ சோராது ஜெபி, சோராது ஜெபித்திட ஜபாவி வரம் தாருமே, தனியாவும் அகற்றிடுமே, தாயை கேட்டு உம் பாதம் வந்தேன், எந்த ஜெப வேளை உமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே.
ம் ம் அதனால அதுக்கு தான் மெயின் இல்லைன்னா ஓடி போனால் போக தான் நினைக்கிறது. அது இது பேசிட்டு பார்க்க எனக்கு இருக்குது.
ஜெபித்து ஜெபித்து நீ என்னத்தை கண்டான்னு சொல்லலாம் அவங்க வீட்டில். ஹல்லேலூயா. அந்த ஜெபந்தான் உங்களுக்கு பாதுகாப்பு, அந்த ஜெபந்தான் உங்களுக்கு பாதை, அந்த ஜெபதான் பரலோகத்தில் ஆசீர்வாதம் கொண்டு வரும். தேவ பிள்ளை, நீ சோர்ந்து போனாயோ எழும்பு, இன்னும் ஜெபி, இன்னும் துதி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் 28:12 ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டு இருந்தது, அது நுனின். ஹல்லேலூயா. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். ஹல்லேலூயா. ஈசாக்கு வயதாகும் பொழுது ஆதியாகமம் 27 அதிகாரத்தில் ஈசாக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருள் அடைஞ்சிச்சு. அவன் பார்வையற்று பார்வை இல்லாமல் இருக்கிறான். அப்போ ரெண்டு பிள்ளையும் கூப்பிட்டு என்ன செஞ்சுருக்கணும்? ஆசீர்வதிச்சிருக்கணும் ஈசாக்கு. ஆனால் பண்ண தப்பாக பாருங்க. தலைலாம் எனக்கு முதிர் வயதாயிட்டு என் கண் பார்வை இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? மூத்த மகனை கூப்பிட்டு என் மரணம் இன்ன நாளில் வரும்னு சொல்லி நான் தெரியாது, அதனால் நீ என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. வனத்துக்கு போய் எனக்கு வேட்டையாடி கொண்டு வந்து எனக்கு சாப்பாடு கொண்டு வான்னு சொல்லி கேட்குறார். ஹல்லேலூயா. ரெண்டு பிள்ளை பாருங்க, ஏசா யாக்கோபு. அப்போ அவர் மரிக்க போகிறாரு, அவருடைய சொத்தை என்ன செய்யணும்? ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் பாருங்க. இவர் என்ன செய்கிறாரு? ஹல்லேலூயா. அவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஏதோ அவங்க அம்மா கேட்டுக்கிட்டு இருந்து ஏசாக்கு மட்டும் கொடுக்கலாமா, யாக்கோப்புக்கு வேண்டாமான்னு சொல்லி யாக்கோப்பை தந்திரமாக கூப்பிட்டு, அவன் நீ போய் என்ன செய்யணும்? வனத்தில் போய் வேட்டையாடி கொண்டுட்டு வா, நான் சமையல் வச்சு கொண்டு தரேன், நீயும் அப்பாவை கொண்டு கொடு, இந்த ஆசிரத்தை நீ வாங்கிக்கோன்னு சொல்லி இவங்க வராஞ்சம்மா பேசுகிறாங்க பாருங்கள். ரெண்டு பேருக்கும் பாருங்கள், அவங்களுக்கு ஏசா பிடிக்கு, அம்மாவுக்கு யாக்கோபு பிடிக்கு பாருங்கள். இப்படியாய் பாருங்கள். இவர் என்ன செய்கிறாரு? உடனே இப்போ வனத்தில் போய் பிடிச்சிட்டு வந்து அப்பாவை கொடுத்து ஆசிரத்தெல்லாம் வாங்கிட்டார். ஏசா வாராரு.
எனக்கு ஆசீர்வாதம் இல்லையான்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா அவர் கண் பார்வை இல்லை, அதனால் மூத்த மகனா இளைய மகனான்னு அவர் கண்டுபிடிக்க முடியல ஈசாக்குக்கு. இன்னைக்கு உங்கள் வீட்லேயும் ஹல்லேலூயா, ஒருவேளை நீங்கள் 2 பசங்க இருக்கலாம், ஒருவேளை 4 பசங்க இருக்கலாம். ஹல்லேலூயா, உங்கள் அம்மா அப்பா சொத்தை பிரித்து கொடுக்காம இருக்கலாம். நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கலாம், என்ன பண்ணுவேன் என்ன செய்வேன், எனக்கு தரமாட்டுக்காங்களே என்று சொல்லி புலம்பலாம். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு ஏணி வைக்கப்படும். இந்த உலகம் உங்களை வெறுக்கிறதா? ஆமென். பெற்ற தாய் தகப்பன் உங்களை வெறுக்கிறாங்களா? ஒரு பிள்ளை கொடுத்துட்டு ஒரு பிள்ளை கொடுக்காம வைக்கிறாங்களா? யாக்கோபு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். உங்களை கர்த்தர் மாற்றுவார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால ஏசா வந்து கேட்கும் பொழுது தகப்பன் சொல்கிற, எனக்கு ஆசீர்வதிச்சிட்டேன் ஏசாவை, ஆசீர்வாதம் உனக்கு இல்லை இல்லை. ஹல்லேலூயா சொன்ன உடனே ஏசா சொல்கிறாரு, அவன் ஏசா சத்தம் விட்டு அழுகிறான். அழுதுட்டு சொல்கிறான், இனி அவனை என்ன செய்வேன்? ஹல்லேலூயா, கொன்று போடுவேன் பாருங்க. தாய் தகப்பன் என்ன செய்கிறாங்க? பிள்ளைகளுக்கு ஒரு வைராக்கியத்தை வெறுப்பை உண்டாக்குறாங்க பாருங்க. வெறுப்பை உண்டாக்குறோன்னு பாருங்க. யாக்கோபு வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை பாருங்க, ஓட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ஒரே நாளை விட்டுட்டு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஈசாக்கு யாக்கோபை அழைத்து பாருங்க, அவரும் திரும்பி கூப்பிடுன்னு சொல்கிறாரு. இங்கே பெண் கொள்ளாத, அங்கே போய் பெண் கொள்ளு, அப்படி போய் இப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு? அவர் என்ன செய்றாரு? வேதனையோடு கூட போகிறார். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் பாருங்க, போய்கிட்டு இருக்கும்போது இரவாயிற்று. ஆதி 28 ஒரு இடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்தபடினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்தில் கற்களை ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். ஹல்லேலூயா. கல்லை எடுத்து என்ன செஞ்சாராம்? சும்மா இருந்தேன், தாய் சொல்லி இப்படி போய் எங்கள் அண்ணனை ஏமாற்றி எங்கள் அண்ணனை துரத்தி விட்டுட்டான், நான் எங்கே போவேன்? ஒரு இரவு பாருங்க வந்தது, வேதனையாய் மாறி போனது. அப்பொழுதுதான் பாருங்க, இரண்டாவது அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். ஏதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். அப்படி சொல்லி சந்ததி பூமி தூளை போல் இருக்கும், நீ மேற்கு கிழக்கு பரம்புவாய், உன் சந்ததிக்குள் உன் பூமி அம்சம் ஆசீர்வதிக்கப்படும்னு சொல்கிறாரு. உன்னோடு இருந்து உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்னு சொல்கிறாரு பாருங்க. இன்னைக்கு ஒரு துக்கம் வரும் பொழுது ஹல்லேலூயா, எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கீங்களா? இல்லைன்னா தாய் தப்பு சொத்து தர முடியாதபடி, நீ எழும்ப முடியாதபடி அழுது கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும். பூமிக்கும் வானத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் வானத்துக்கும் ஒரு ஏணி வைக்கப்படும். அது தேவர்கள் இறங்குற இறங்கமாக இருப்பார் உங்கள் வீடு. ஹல்லேலூயா. ரீவாக்கர் அவர் சொல்கிறாரு பாருங்க, இது தேவனுடைய வீடை அல்லாமல் வேற அல்ல, இது வானத்தின் வாசல். நீங்கள் இருக்கிற வீடு சின்ன வீடாக இருக்கலாம், பெரிய வீடாக இருக்கலாம். ஹல்லேலூயா. இங்கே இருக்கிற வீடு வந்து வானத்தின் வாசல். தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமா இருக்கிறார்கள். ஒரு சகோதரி சொன்னது, வீட்டில் இருக்க பிடிக்கல, வீட்டுக்கு வந்தால் சண்டை, எரிச்சல், கணவனை பார்த்தா பிடிக்கல, மனைவியை பார்த்து, கணவனை பார்த்து பிள்ளையை பார்த்தா பிடிக்கல. ஏன்? கணவர் குடித்து கொண்டு வருகிறார், வீட்டில் நிம்மதி இல்லை. இன்னைக்கு உங்கள் வீடு தான் பாருங்கள். ஹல்லேலூயா. வானத்தின் வாசல். ஹல்லேலூயா. இந்த வீட்டில் இருந்து பரலோகத்துக்கு போகிறதுக்கு பாதை நீங்கள் தான் போடணும். நம்ம செபிக்கும் பொழுது, துதிக்கும் போது அந்த பாதை விழுகிறது. ஒரு பாதை இல்லைன்னு சொல்லி கலங்குற தேவ பிள்ளையே, நீ செபிக்கும் பொழுது, நீ வேதத்தை வாசிக்கும் பொழுது, தேவனோடு சஞ்சரிக்கும் போது உனக்கும் தேவனுக்கும் ஒரு பாதை உண்டாகுகிறது. அந்த பாதையில இருந்து ஆசீர்வாதம் வரும். அதை தடுக்க யாராலும் முடியாது. ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு பாருங்க, கர்த்தர் சொன்னாரு, செஞ்சு முடிச்சார். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவா என்றீரே, பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடவே மாட்டி. ஹல்லேலூயா. சொன்னதை செய்கிற தேவன் இறங்கி வருவார் இன்று இரவு. ஹல்லேலூயா. பெற்றோர் கொடுக்க முடியாத ஆசீர்வாதம், இந்த சமுதாயம் கொடுக்க முடியாத ஆசீர்வாதம் பரலோக கதவு உங்களுக்கு திறக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர்கள் வீட்டுக்குள்ள ஏறி இறங்குறவங்க இருப்பார்கள். நீ எந்த நிலைமையில எங்க இருந்தாலும், இந்த செய்தி எங்க இருந்துன்னு கேட்டுக்கொண்டு இருந்தாலும், கர்த்தர் உங்க மேல ஒரு ஏணி வைப்பா. நீ பண்ற ஜெபம், நீ வடிக்கிற கண்ணீர் அத்தனையும் பரலோகத்துக்கு போகும். அந்த பாதை வழியா உங்களுக்கு ஆசீர்வாதம் இறங்கி வரும். எனக்கு இறங்கி வந்தது அந்த பரலோகத்தின் ஆசீர்வாதம் இறங்கி வந்தது. கர்த்தர் சொன்ன, ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய்? என் பிள்ளை திருமணம் பண்ணணுமே, என்ன பண்ணுவேன்? ஒன்றும் இல்லை. யார் திருமணம் பண்ணுவா என் பிள்ளைய? ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், பரலோகத்தின் ஆசீர்வாதம் உனக்கு இறங்கிட்டு சொன்னார். ஹல்லேலூயா. அந்த பரலோகத்தின் ஆசீர்வாதம் பாருங்க இறங்கி வந்தது. ஹல்லேலூயா. திருமணம் நடந்தது. உங்க வாழ்க்கையிலும் கூட இன்னைக்கு கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஈசாக்கு பிள்ளைக்கு சொத்து கொடுக்காம இருக்கலாம், உங்க தகப்பன் கொடுக்காம இருக்கலாம். ஆனா பரலோக தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார். யாக்கோபு அப்படியே கர்த்தர் விடலை பாருங்க. போகிற இடத்துல அவர் கேட்காரு, எனக்கு ஹல்லேலூயா என்னை காப்பாத்துங்கப்பா, உண்ண ஆகாரம் கொடுங்க, உடுக்க வஸ்திரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்காரு பாருங்க. அவ்வளோ ஒரு நிர்பந்தமான நிலைமை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு ஹல்லேலூயா உண்ண உணவையும் கொடுத்து, வஸ்திரத்தையும் கொடுத்து, வீட்டையும் கொடுத்து, ஆமை எந்த இடத்துல ஆமே உங்கள் அம்மா அப்பா சொத்து தராம ஆமேன் வச்சிருந்தாலும் அதே இடத்துல உங்களை உயர்த்தி காட்டும்படியா இந்த இரவில கடந்து வருகிறார்.
ஹல்லேலூயா. பெற்றவர்கள் கைவிடலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பன் கைவிட மாட்டார். அந்த வாசல் உங்களுக்கு திறக்கப்படும். தேவ பிள்ளையே, திறக்கப்படும் உங்களுக்கு. அழுது கொண்டு இருக்கிற தேவ ஹல்லேலூயா தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக அந்த வாசல் திறக்கப்படும். வழி திறக்குமே, புது வழி திறக்குமே, இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே. முந்தினதெல்லாம் நினைக்க வேண்டாமே, புதிய காரியம் செய்திடுவாரே. எனக்கு செய்தார், உங்களுக்கும் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய மாமனார் சொத்து பாருங்க, கடந்த சொத்தை எனக்கு தரல. ஹலே கணவன் போய் போய் அழுதுகிட்டே வருவாங்க. 3 பிள்ளைக்கும் கொடுப்பாரு மாமனார். ஹல்லேலூயா. சொந்த மகனுக்கு, என் ஹஸ்பண்ட் கொடுக்க மாட்டார் பாருங்க. எல்லாரும் சொன்னாங்க, கோர்ட்டில் கேஸ் போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்கன்னு. ஒவ்வொரு சொத்தையாக விற்கும் போதெல்லாம் பாருங்க, கேட்கும் போது கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. கடைசியில் பாருங்க, ஒரு பெரிய சொத்து அது விற்கணும். ஹல்லேலூயா. எல்லாரும் சொன்னாங்க, உனக்கு கொஞ்சமாவது நாங்கள் வாங்கி தரோம் நீங்கள் சொந்தக்காரங்க சொன்னாங்க. அவர்கிட்ட கேட்கும் பொழுது நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டார். என் கணவன் படுத்த படுக்க, கடன் ஒரு பக்கம் நெருக்குகிறது, வேதனை. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், பட்சிக்கிறது பச்சனமும் பலவானது மதுரமும் உனக்கு வருமானம். அந்த வார்த்தை எனக்கு அப்போ அர்த்தம் எனக்கு புரியலை. ஆனால் பாருங்க, நாளைக்கு பத்திரம். இன்னைக்கு அவர் இறந்துட்டார். ஹல்லேலூயா. இறந்தனால பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க போய் சைன் வச்சாதான் இந்த இடத்த விற்க முடிஞ்சு. கர்த்தர் இந்த இடத்த எனக்கு கொடுத்தார். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு அழுது கொண்டு இருக்கலாம், வரவேண்டிய எனக்கு இடங்கள் வீடுகள் எனக்கு கிடைக்கலையே, என் அண்ணன் கொடுத்துட்டாங்களே, தம்பி கொடுத்துட்டாங்களே, எனக்கு கிடைக்கலையே. ஹல்லேலூயா. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த பரலோகத்திலிருந்து ஒரு ஆசங்க மேலே இறங்கி வரப்போகுது. ஹல்லேலூயா. யாக்கோபு பாருங்க, யாக்கோபுன்னு சொன்னாலே எத்தன் தான். ஆனால் பாருங்க, ஆண்டு சமூகத்தில் ஜெபிக்கிற மனிதனாக இருந்தார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலாய் மாற்றி கர்த்தர் அவன் ஆசீர்வதித்தார். வரும்பொழுது பாருங்க, 2 பரிவாரங்களோடு வந்தார். ஹல்லேலூயா. ஏசு வம்சத்தை துரும்பு தான் பாருங்க, யாக்கோப்பும் அக்கினி அக்கினி சோலையுமே கர்த்தர் மாற்றி யாக்கோப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியா, உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்க முடியா. இந்த இரவுல கடந்து வருகிறார் பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல அசைவாடி கொண்டு இருக்கிறார். இயேசுவே, உம்முடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீடும் வானத்தின் வாசலாய் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. அந்த ஆசீர்வாதம் ஏணி வழியை வரட்டும். இவர் ஜெபிக்கிற ஜெபம் பாதை விழட்டும். அந்த பாதையிலிருந்து பரலோக ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும். ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. தேவ தூள் ஏறுகிறது இறங்குகிறதுமா இன்னைக்கு இருக்கட்டும். உடைய கண்களை திறப்பீராக, செவிகளை திறப்பீராக ராஜா. அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. பரலோக கதவு திறக்கப்படுவதாக.
தூதர் சேனைகள் இறங்குவார்களாக. ஒரு யுத்தம் இன்னைக்கு நடக்கட்டும். பிசாசின் சேனைகளோடு பொல்லாத மக்களோட யுத்தம் நடக்கட்டும். அந்த ஆசை இன்னைக்கு பிள்ளைகள் குடும்பங்களை இறங்கி வருவதாக, வருவதாக இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. எந்த மந்திரமோ தந்திரமோ அல்லேலூயா தடுக்க முடியாது. அந்த பரலோக ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளை இன்னைக்கு பெற்றுக்கொள்வார்களாக. ஹல்லேலூயா. கலங்கி பயந்து சோர்ந்து செபிக்க முடியாதபடி போன நம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது உயிர்ப்பீராக. உயிர்ப்பீங்கப்பா, உயிர்ப்பீங்க. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. அந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும். எதுக்கு அழுது கொண்டு இருக்காங்களோ அந்த ஆசீர்வாதம் இப்போ இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தில். வல்லமை இறங்கட்டும் ஐயா. சொந்த வீடுகளை கொடுங்கப்பா, வேலையை கொடுங்கப்பா, வருமானத்தை கொடுங்கப்பா, குழப்பத்தை எடுத்து போடுங்கப்பா. நன்றிப்பா. வாங்கின கடனை அடைக்க முடியாம கஷ்டப்படுறாங்கப்பா, உதவி செய்வீராக. ஆக்சிடென்ட் ஆகி தொடக்கூடாதுப்பா, தீங்கு தொடக்கூடாது இயேசப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுற தூக்கத்தை கொடுங்கப்பா. கணவன் மனைவி சண்டை இல்லாத ஒரு மனமா ஜெபிக்க வைப்பீராக. பிரிவினை கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க. இன்று இரவு அதிசயம் நடப்பதாக, கேன்சர் கட்டி மறைவதாக, எல்லா வியாதி பேய் மந்திர தந்திரம் எரியட்டும் ஐயா. நல்ல தூக்கத்தை கூட சபாவி ஊற்றி ஜபிக்க இயேசுவின் ஜபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.